ஓம் சாய்ராம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு என்னுடைய வாழ்க்கையில் நிகழ்ந்த இன்னொரு அற்புதத்தை பற்றி, பாபாண்ட அற்புதத்தை பற்றி உங்களுக்கு கூற போகிறேன். இது எப்போ நடந்ததுன்னு சொன்னால், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு கிறிஸ்மஸ் மாத விடுமுறையின் காலத்தில் நடைபெற்றது. நான் ஆஸ்திரேலியாவில் ஒரு அஹ், விஞ்ஞான சம்பந்தமான ஒரு கம்பெனி ஒன்றில் நான் பகுதி நேர ஊழியராக வேலை பார்த்து வர்றேன். ஒரு விஞ்ஞான ஆய்வுக்கூடம், அதாவது ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட்னு சொல்லுவாங்க, அந்த இடத்துல நான் வேலை பார்த்து வரேன். ஆகவே நான் ஒரு கேஷுவலாக இருக்கிறபடினா, அதாவது பகுதி நேர வேலையாளராக இருக்கிறபடினா, எனக்கு விடுமுறை காலத்தில் எனக்கு சம்பளம் இல்லை. ஆகவே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு அஹ், மா மார்கழி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதியில இருந்து எட்டாம் தேதி முதலாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் எங்களோட கம்பெனி விடுமுறை விட்டு விட்டிருந்தது. அப்போ விடுமுறை விட போகுதுன்னு சொன்னால், எனக்கு ரெண்டாயிர இருபத்தஞ்சாம் தேதியிலிருந்து முப்பத்தோராம் தேதி வரைக்கும் எனக்கு முதல் கிழமை வரப்போகிற பணம் எனக்கு வரும். ஆகவே நான் ஒரு மாதிரி எப்படியாவது எனது வீட்டு வாடகையை கிட்டத்தட்ட இருநூறு டாலரை நான் கட்ட முடியும். ஆனால் அதுக்கு பிறகு முதலாம் தேதியிலேருந்து ஏழாம் தேதி வரைக்கும் நான் ஒரு தமிழ் பாடசாலையில் படிப்பிக்கிறேன். ஸோ அதனால் அவர்களும் எனக்கு காசு போடுவாங்க. ஸோ அதை வச்சுக்கொண்டு நான் மேனேஜ் பண்ணலாம். ஆனால் எட்டாம் தேதியிலேருந்து பதினாலாம் தேதி வரைக்கும் எனக்கு எந்த சம்பளமுமே வராது. எனக்கு இங்கே யார்கிட்ட கடன் வர்றதுக்கும் எனக்கு விருப்பம் இல்லை. ஸோ நான் பாபாட்ட கெஞ்சி கேட்டேன், பாபா எனக்கு நீங்கள் ஏதாவது ஒரு வழியில எனக்கு உதவி செய்யுங்க பாபா, எனக்கு வேறு யாரும் துணை இல்லை, எனக்கு உறவினர்கள் இருக்கிறேன், ஆனால் நாங்கள் அவையிட்ட திட தினம் தினம் கடன் கேட்க இயலாது. ஆகவே பாபா நீங்கள் எனக்காக துணையாக இருந்து தயவு செய்து எனக்கு இந்த அஹ், வீட்டு வாடகையாவது கட்டுறதுக்கு எனக்கு உதவி செய்யுங்க. நான் விடுமுறைக்கு நான் எங்கேயுமே போகலை, நான் வீட்டையே இருக்கிறேன். ஆனால் தயவு செய்து இந்த வாடகை காசையாவது தயவு செய்து எனக்கு கட்டுறதுக்கு வழியை காட்டுங்கோ என்று நான் பாபாட்ட கெஞ்சிட்டு எல்லாத்தையுமே பாபாட்ட நான் பொறுப்பு கொடுத்துட்டேன். அதாவது இப்படி பாபா செய்வார், என்ன மாதிரி செய்வார், இப்படி நடக்குமா நடக்காதான்னு நான் எதுவுமே யோசிக்கல. பாபாட்ட சொல்லிட்டேன், பாபா நிச்சயமா எனக்கு செய்வார் என்ற நம்பிக்கையை மட்டும் நான் இந்த மனதுல வச்சுக்கொண்டேன். சரியா? அதுக்கு பிறகு என்ன நடந்ததுன்னா, காலம் ஓடினது, நாலு நடந்தது, இருபத்தி ரெண்டாம் தேதி வந்துட்டுது. அதுக்கு முதல் எனக்கு என்ன ஒரு அதிசயம் நிகழ்ந்ததுன்னா, அதுக்கு முதல் கிழமை ஒரு என்னிடம், நான் ஒரு ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட்ல வேலை செய்கிறபடினா உண்மையின்படி எங்களுக்கு ஓவர் டைம், அதாவது மேலதிக வேலை கொடுக்கப்பட மாட்டாது. ஏன்னா நாங்கள் செய்யப்படுற ப்ராடக்ட் ஆனது நிச்சயமாக அது வருமானத்தை உழைக்கிறீல்ல, அதாவது ஒரு ஒரு ஆய்வுக்காக மட்டும் பயன்படுத்தப்படுறது. ஸோ அதனால எங்களுக்கு மேலதிக, அதாவது ஓட்டி என்று சொல்லுவாங்க, ஓவர் டைம் எங்களுக்கு தர்றது இல்லை. சரியா? ஆனால் எங்களோட கிளைண்ட்டிட்ட இருந்து ஒரு மேலதிகமான ப்ராடக்ட் வேணும், அதுவும் விடுமுறைக்கு முதல் எங்களுக்கு வேணுமென்று சொன்னபடினா எங்களுக்கு மூன்று நாள் தொடர்ந்து சனி ஞாயிறு, எங்களுக்கு சனி ஞாயிறு திங்கள் தொடர்ந்து எங்களுக்கு வேலை செய்யக்கூடியதாக இருந்தது. உண்மையும்படி சொல்ல போனால் எனக்கு அந்த சனி ஞாயிறு திங்கட்கிழமை செவ்வாய்க்கிழமை இவ்வளோ நாளும் வேலை செய்தனாலே எனக்கு முந்நூறு டாலர்கள் அதிக அளவு எனக்கு உழைக்கக்கூடியதாக இருந்தது. அதனால என்ன நடந்தது தெரியுமா? அதாவது முதலாம் தேதியிலேருந்து ஏழாம் தேதி வரைக்கும் எனக்கு தேவைப்படுற அந்த பணம் இருநூறு டாலர் எனக்கு கிடைத்தது. அதை விட பாபா எக்ஸ்ட்ரா ஒரு நூறு டாலர் தந்தார். அதோட பாபா தண்ட லீலையை நிறுத்தேலை. ஏன்னா நான் பாபாவுக்கு சொன்னேன், பாபா என்னட்ட பணம் இல்லை, நான் இந்த முறை கிறிஸ்மஸுக்கு வெளியில எங்கேயுமே நான் போகல, நான் வீட்டை இருக்கிறேன், இந்த ஒரு ரெண்டு கிழமை நான் வீட்டுக்கு இருக்கிறேன் ரெண்டு மாதிரி தான் நான் பாபாட்ட சொன்னேன். நான் பாபாட்ட கேட்டது வீட்டு வாடகை கட்டுறதுக்கு மட்டும் நீங்க பணம் தந்தால் போதும் என்று தான் நான் பாபாட்ட கேட்டேன். அதை விட நான் வேறு எதுவுமே கேட்கல. ஆனா எங்களோட ப ஆஃபீஸில் கிறிஸ்மஸ் விடுமுறையின் போது, அதாவது இருபத்தி ரெண்டாம் தேதி பின்னேரம், அங்கே ஒரு சின்ன பார்ட்டி மாதிரி, அதாவது எல்லாவரையும் கூப்பிட்டு விருந்து செய்வாங்க. அதில் என்னன்னு சொன்னால் ஒரு பத் அஞ்சு பேருக்கு லொட்ரி மாதிரி போட்டு பேரை போட்டு அதில் இருந்து எடுத்து முதலாவது ஆளுக்கு ஒரு டிக்கெட், ரெண்டாவது ஆளுக்கு ஒரு என்ன வவுச்சர் என்ற மாதிரி கொடுப்பாங்க. அப்போ அப்படி நான் எடுத்து போட, அப்போ நான் எனக்கு எடுக்க விருப்பம் இல்லை என்றாலும் நான் எனிவே என் ஃப்ரெண்ட் சொன்னார், நீங்கள் எடுங்கோ நிரோஸ், எடுத்தா ஒருக்கா என்னென்னு பார்ப்போம்ண்டு. ஆனால் என்ன அதிசயம் என்று சொன்னால் முதலாவது பரிசு எனக்கு கிடைச்சது முந்நூறு டாலர். அந்த டாலர் முந்நூறு டாலர் எனக்கு எக்ஸ் எக்ஸ்ட்ராவாக வந்தது. அதை வச்சுக்கொண்டு நான் இந்த கிறிஸ்மஸுக்கு எல்லாருக்கும் இங்கே சா அதாவது சீக்ரெட் கிஃப்ட்னு சொல்லி கொடுப்பாங்க, அதெல்லாம் வேண்டி கொடுத்த நான். அதே போல் எங்களுடைய அம்மா அப்பாவுக்கும் அந்த நேரம் காசு அனுப்பக்கூடியதாக இருந்தது. உண்மையும்படி எனக்கு அந்த நேரத்தில் காசு இல்லையேன்னு நான் முதலே அம்மாவுக்கு சொல்லிட்டேன், நீங்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கொள்ளுங்க, முதல்ல அனுப்புகிற காசுகளை வச்சு செலவழியுங்கோ, ஜனவரி மாதம் பதினாலாம் தேதிக்கு பிறகு நான் இப்போ இந்த காசு போடுவேன் என்று சொன்னேன் நான். ஆனால் கடவுளுண்ட கிருபையால், சாயப்பாண்ட கருணையால் எனக்கு பணம் கிடைச்சது. அப்போ நான் அம்மா அப்பாவுக்கும் அனுப்பக்கூடியது. அப்போ அவையில நியூ இயரை சந்தோஷமாக கொண்டாடினவேன். அப்போ நான் இதில் இருந்து என்னத்தை நான் உங்களுக்கு எல்லாருக்கும் சொல்லுறேன்னு சொன்னால், நீங்கள் எந்த காலத்திலும் எந்த பிரச்சனை வந்தாலும் மனசுல தளர விடாதீங்கோ. பாபாட்ட சொல்லிட்டு நீங்க அமைதியா இருங்கோ, பாபா மிச்சம் எல்லாத்தையும் பார்த்து கொள்ளுவார். இதுல உண்மையும்படி என்னத்தை நாங்க கற்றுக்கொள்றோம்டா, உண்மையும்படி நாங்க மெட்டாக்கள்கிட்ட கடன் கேட்க தேவையில்லை. பாபா சச்சரிதத்துல சொல்லியிருக்கிறார், என்ற கஜான நிரம்பி இருக்கு, உனக்கு தேவையண்டா வந்து எனக்கு முன்ன கேளு, நான் உனக்கு தேவையான எல்லாத்தையும் நான் செய்வேன், அதுக்கு நம்பிக்கையும் பொறுமையும் வேணுமென்று சொல்லியிருக்கிறார். ஸோ அதே போல நீங்கள் உங்களுக்கு தேவையான பணமோ பொருளோ எது கண்டாலும் பாபாட்ட நீங்க நியாயமா இருந்தா அதை கேளுங்கோ, போய் மனசை விட்டு கேளுங்க. பாபா எனக்கு தயவு செய்து ஹெல்ப் பண்ணுங்கோ, பாபா எனக்கு தயவு செய்து இந்த சாமான் வேண்டித்தாங்கோ, அல்லது எப்படி பண்றேன்னு எனக்கு உதவி செய்யுங்கோண்டு அவர்கிட்ட மனசார கேளுங்கோ, நிச்சயமா பாபா தேடி தருவார். இந்த அதிசயத்தை நான் ஏன் உங்களுக்கு இப்ப சொல்லுறேன்னு சொன்னா, நிச்சயமா பல பேர் பண பிரச்சனையால இருப்பீங்க, அதனால நீங்க கவலைப்படாதீங்கோ. பாபாவுக்கு முன்னுக்கு போய் மனசார மனம் திறந்து கேளுங்க, பாபா எனக்கு ஒரு வழியை காட்டுங்கோ, எனக்கு ஒரு பணத்தை எடுக்கிறதுக்கான வழியை காட்டுங்கோ, அல்லது அந்த பொருளை வாங்குறதுக்கான வழியை காட்டுங்கோ. இப்போ கன பேர் வீடு வாங்குறதுக்கு இருக்கிறீங்க, வீடு வாங்குறதுக்கான வழியை காட்டுங்கன்னா அவர்கிட்ட வழியை கேட்டுட்டு நீங்கள் அதை மறந்துடுங்க. அவர்கிட்ட பாதத்தில் நீங்கள் சொல்லிட்டீங்க இல்லோ, அவர் தக்க விதத்தில் செய்வார். நீங்கள் அதை மறந்துட்டு உங்களோட வேலையை பாருங்கோ, நிச்சயமா பாபா தக்க நேரத்தில் செய்வார். இன்றைக்கு இந்த நான் அதிசயத்தை கூறி சந்தோஷமா உங்களோட இதை பகிர்ந்ததில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்கள் எல்லாரும் கேட்டதாலே நிச்சயமா பாபாவுக்கு மேலே கொண்ட நம்பிக்கை அட்லீஸ்ட் ஒரு சிறிதளவு அதிகரிச்சிருக்குமென்ற நம்பிக்கையோட நான் இந்த வீடியோ பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.